ஜப்பான் லோக்கல் ட்ரெயினில் இருக்கிற ரெஸ்ட் ரூம்ங்க. ஸோ லோக்கல் ட்ரெயினில் இருக்கிற ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா வைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்படி வச்சுருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு லாக் பட்டன் இருக்குது. அக்கேருன்னா ஓப்பனு, ஷிமேருன்னா க்ளோஸு, இதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்கே சீட் கிளீனர் இருக்குது, அது ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு வெட் டிஷ்யூ மாதிரி, இந்த மாதிரி நல்ல வெட் டிஷ்யூ. இதை போட்டு வந்து நம்ம சீட்டை க்ளீன் பண்ணிக்கலாம். சீட் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து டிஷ்யூ பேப்பர் தான். எஸ்ஓஎஸ் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாலும் நம்ம இந்த எஸ்ஓஎஸ் வந்து ப்ரெஸ் பண்ணலாம். இங்கே உட்காந்துக்கிட்டே கூட இந்த எஸ்ஓஎஸ் வந்து ப்ரெஸ் பண்ணலாம். இங்கேயுமே வந்து ஒரு சின்ன ஹேண்ட் வாஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைய வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இங்கே போட்டு டயப்பர் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கேயே வந்து டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். வயசானவங்களுக்கு, முதியவர்களுக்காக இதெல்லாம் முடியல அப்படின்னா அவங்க ஹேண்ட் ரெஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக. குட்டி குழந்தை கையில் வச்சுருக்கீங்கன்னா அவங்கள இங்கே உட்கார வச்சுட்டு பண்ண முடியும். ஸோ சின்ன ஒரு டாய்லெட்டாக இருந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா கோட்டு இருக்குன்னா அதை மாட்டுறதுக்கான ஹேங்கர் இங்கே கொடுத்துருக்காங்க. எதனா நம்ம லக்கேஜ் வச்சுருக்கோம்னா அதை வந்து இங்கே வைக்கலாம். சரி வாங்க கிளம்புவோம் வெளில.